எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்னைக்கு கிரியேட்டிவிட்டி, அதாவது படைப்பாற்றலை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுக்குள்ள முழுசா இறங்குவோமா?
நம்மள நிறைய பேர் இப்படித்தானே நினைச்சிட்டு இருக்கோம். கிரியேட்டிவிட்டினாலே அது பிக்காசோ, ஷேக்ஸ்பியர் மாதிரி சில பேருக்கு மட்டும் பொறப்புலயே வர்ற ஒரு வரம்னு. ஆனா அது நிஜமாவே அப்படியா?
இல்லவே இல்ல. நீங்க கேட்டது கரெக்ட் தான். அந்த நெனப்பே ஒரு பெரிய கட்டுக்கதை. கிரியேட்டிவிட்டி யாருக்கும் சொந்தம் கிடையாது, அது எல்லாருக்குள்ளயும் இருக்கு.
உங்க கிரியேட்டிவிட்டிய ஒரு தசை மாதிரி நினைச்சு பாருங்களேன். நம்ம ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் பண்ண பண்ண நம்ம மசில்ஸ் எப்படி ஸ்ட்ராங் ஆகுதோ, அதே மாதிரி தான் நம்ம கிரியேட்டிவிட்டியையும் யூஸ் பண்ண பண்ண அதுவும் செம்மையா டெவலப் ஆகும். ஆனா யூஸ் பண்ணாம விட்டா அவ்வளோதான், வீக் ஆயிடும்.
சரி, எந்த மசில் வேலை செய்யணும்னாலும் அதுக்கு எனர்ஜி வேணும் இல்லையா? அதே மாதிரி நம்ம கிரியேட்டிவ் மூளைக்கும் சரியான ஃபியூவல் தேவை. அந்த ஃபியூவலை எப்படி ஃபில் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, உங்களால எவ்ளோ முடியுமோ அவ்ளோ நாலேஜ உள்ள எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி கண்ணுல படுற எல்லாத்தையும் படிங்க. புது புது ஐடியாஸை ஏத்துக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தை ஒரு குழந்தை மாதிரி ஆச்சரியத்தோட பாருங்க. இதுதாங்க உங்க கிரியேட்டிவிட்டி மசில்கான first and best protein shake.
Okay, மூளைக்கு நல்ல சாப்பாடு கொடுத்தாச்சு. இப்ப என்ன பண்ணணும்? அந்த மசில ஒர்க் அவுட் பண்ணணும். டெய்லி பண்ணணும். அதுக்கான ஒரு சிம்பிள் ஒர்க் அவுட் பிளான் இதோ. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு கிரியேட்டிவ் வேலையை எடுங்க. சும்மா கிறுக்கிறதா இருக்கலாம், போட்டோ எடுக்கிறதா இருக்கலாம், எதுவா வேணா இருக்கலாம். ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், அதை டெய்லி பண்ணணும். கொஞ்ச நாள்ல உங்களுக்கே ஒரு வித்தியாசம் தெரியும். நீங்களே அசந்து போயிடுவீங்க.
இப்ப பாருங்க, சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்றதுக்கும் அதை உங்க அஞ்சு சென்ஸையும் யூஸ் பண்ணி வர்ணிக்கிறதுக்கும் எவ்ளோ வித்தியாசம் இருக்குன்னு. உங்க எழுத்துக்கே ஒரு உயிர் வந்த மாதிரி இருக்கும். இது உங்க ரைட்டிங் ஸ்கில்ல வேற லெவலுக்கு கொண்டு போக ஒரு சூப்பரான டெக்னிக். என்னது, எல்லாரும் திங்க் அவுட் ஆஃப் the பாக்ஸ்னு சொல்லுவாங்க, இங்க என்னடானா பெட்டிக்குள்ள விளையாடுங்கன்னு சொல்றாங்களேன்னு யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, சில சமயம் கட்டுப்பாடுகள் தான் நம்ம கிரியேட்டிவிட்டியை அதிகமா தூண்டிவிடும். எப்படின்னு பார்க்கலாமா? பாத்தீங்களா, இந்த கோட்ல சொல்ற மாதிரி சில லிமிடேஷன்ஸ் இருக்கும்போது தான் நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு எப்படி பெஸ்டா பண்ணலான்னு நம்ம மூளை தீவிரமா யோசிக்க ஆரம்பிக்கும்.
இதுதாங்க அந்த கட்டுப்பாட்டோட பவர். உங்ககிட்ட ஒரு ஆயிரம் லெகோ கட்டை இருந்தா நீங்க ஏற்கனவே பார்த்த ஒரு பெரிய மாடலை உருவாக்க முயற்சி பண்ணுவீங்க. ஆனா வெறும் பத்து கட்டை தான் இருக்குன்னா, அப்போதான் உங்க கற்பனை உண்மையிலே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த பத்து கட்டைய வச்சு இதுக்கு முன்னாடி யாருமே யோசிக்காத ஒன்ன நீங்க உருவாக்குவீங்க. நம்மளோட டெய்லி ரொட்டீன், நம்ம கம்ஃபர்ட் ஜோன், இதை விட்டு அப்பப்போ வெளியே வர்றது நம்ம கிரியேட்டிவிட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சாகசம்னா உடனே மலை ஏறணும்னு இல்ல. உங்க ஏரியாலேயே நீங்க போகாத ஒரு புது சந்துக்கு போறது கூட ஒரு சாகசம்தான். இல்லனா இதுக்கு முன்னாடி போகாத ஒரு மியூசியத்துக்கு போங்க. பஸ்ல போகும்போது பக்கத்துல இருக்கிற தெரியாத ஆள்கிட்ட பேசி பாருங்க. இப்படி சின்ன சின்ன புது அனுபவங்கள் உங்க பார்வைக்கு ஒரு புது பரிமாணத்தை கொடுக்கும்.
ஒரு நிமிஷம், நீங்களே யோசிச்சு சொல்லுங்க, கடைசியா எப்ப நீங்க ஒரு விஷயத்த முதல் தடவையா செஞ்சீங்க? ரொம்ப நாளாச்சா? அப்போ நீங்க வாழ்க்கையில நிறைய மிஸ் பண்றீங்கன்னு அர்த்தம். இன்னைக்கே புதுசா ஏதாவது ஒன்னு ட்ரை பண்ணுங்க.
சரி, நம்ம ஒர்க் அவுட்டோட கடைசி பாட்டுக்கு வந்தாச்சு. இது ரொம்பவே ஜாலியான ஒரு பகுதி. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த விசித்திரமான ஆளு, அந்த வியர்டோவை வெளியே கொண்டு வாங்க.
ஆமாங்க, இன்னைக்கு நாம கொண்டாடுற ஒவ்வொரு கிரியேட்டிவ் ஐடியாவும் ஒரு காலத்துல பைத்தியக்காரத்தனம்னு தான் சொல்லப்பட்டுச்சு. கிரியேட்டிவிட்டினாலே தடைகளை உடைக்கிறது தானே? அதனால உங்க ஐடியா யாருக்காவது விசித்திரமா தெரிஞ்சா கவலைப்படாதீங்க. நீங்க சரியான பாதையில தான் போறீங்கன்னு அர்த்தம்.
உலகத்தோட பெரிய ஜீனியஸ்லாம் கூட கொஞ்சம் வித்தியாசமான ஆளுங்க தானு உங்களுக்கு தெரியுமா? இப்ப பாருங்க, ஜார்ஜ் வாஷிங்டன் சில சமயம் ட்ரெஸ் இல்லாம போருக்கு போவாராம். ஐன்ஸ்டீன் தன்னோட பூனைய எதிரி அனுப்புன ஸ்பைன்னு சந்தேகப்பட்டாராம். அவங்களோட இந்த வித்தியாசமான குணங்கள் தான் அவங்கள தனித்துவமா யோசிக்க வச்சது.
சாதாரணமா இருக்கிறது அமைதியா இருக்கலாம். ஆனா கொஞ்சம் வித்தியாசமா, விசித்திரமா இருக்கிறது தான் வாழ்க்கைய சுவாரஸ்யமாக்கும். ஜான் ரஸ்ஸல் சொன்ன மாதிரி, நிதானம் அமைதி தரும், ஆனா பைத்தியக்காரத்தனம் ரொம்ப சுவாரஸ்யமானது.
ஓகே, இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி. இன்னைக்கு நீங்க முயற்சி பண்ண போற அந்த ஒரு விசித்திரமான அல்லது புது விஷயம் என்ன? யோசிச்சு பாருங்க. கிரியேட்டிவிட்டிங்கிறது ஒரு பயணம். அந்த பயணத்தோட முதல் அடிய இன்னைக்கே எடுத்து வைங்க. உங்க கிரியேட்டிவிட்டி மசில ட்ரெயின் பண்ண ஆரம்பிங்க.
வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கைய முழுக்க மாற்ற வேண்டாம், ஒரு சின்ன யோசனை போதும். மனசு அமைதியா இருக்க, வாழ்க்கை லேசா நகர, நாம யோசிக்கிற விதத்தை மாத்திக்க கத்துக்கலாம். இது பெரிய பேச்சுக்கான சேனல் இல்ல, நம்ம தினசரி வாழ்க்கைக்கு பயனுள்ள சின்ன விஷயங்களுக்கான சேனல். மாத்தி யோசி, லைஃப் ஈஸி. வாருங்க, சேர்ந்து எளிதா வாழலாம்.